அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நான் உங்கள் சமூகப்பற்றாளன் ஞானசித்தன். புரட்சித் தலைவருக்கு எத்தனையோ சிறப்பு பெயர்கள் இருக்குது. மக்கள் திலகம், புரட்சி தலைவர், பொன்மன செம்மல், இப்படி நிறைய பேர் அவருக்கு இருக்குது. எத்தனையோ பேர் இருந்தாலும் இதயக்கனி அப்படிங்கிற ஒரு பேர் மிகவும் பொருத்தமான பேர் எம்ஜிஆருக்கு. இதயக்கனி அப்படிங்கிறதுனா மக்கள் மனதில் என்றைக்கும் அவர் இதயக்கனியாக தான் இருக்கிறாரு. மண்ணை விட்டும் மறைந்தாலும் மக்கள் மனதை விட்டு மறையாதவர் இதயக்கனியாக இருக்கிறதுனால இதயக்கனி அப்படின்ற பேர் வந்து அறிஞர் அண்ணா அவர்கள் வச்சது. இதயக்கனி அப்படிங்கிற திரைப்படம் எடுக்கும்போது இந்த எம்ஜிஆரை பற்றி ஒரு இன்ட்ரடக்ஷனை கொடுப்பாங்க அந்த படத்தில். அப்போ அன் அறிஞர் அண்ணா அவர்கள் இந்த மாதிரி சொல்லுவார், மரத்துல இருந்து பழம் விழுன்னு எல்லாரும் எதிர்பார்த்தாங்க, பழமானது விழுந்தது, அந்த பழத்தை வந்து என்னுடைய மடியில் எடுத்து வைக்காமல் இதயத்தில் எடுத்து வச்சுக்கிட்டேன், இதயக்கனி இவர், என்னுடைய இதயக்கனி எம்ஜிஆர் அப்படின்னு அந்த இன்ட்ரடக்ஷனில் வரும். உண்மையாலுமே அவர் இதயக்கனி தான். அது மட்டும் இல்லை, இதயக்கனி அப்படிங்கிற திரைப்படத்தில் அருமையான ஒரு பாட்டு, பிறந்த நாளை பற்றி இன்ட்ரொடக்ஷன் பாட்டு. அந்த பாட்டு வந்து, நீங்கள் நல்லா இருக்கணும் நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற, நீங்கள் நல்லா இருக்கணும் நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற அப்படிங்கிற பாட்டு. பாட்டு முழுவதுமே அர்த்தமாக ஆழமான வரிகளை கொண்டது. இடையில ஒரு வரி வரும், அந்த வரி ரொம்ப எனக்கு பிடிச்ச வரி. என்னன்னா, காற்றும் நீரும் வானும் நெருப்பும் பொதுவில் இருக்குது, மனிதன் காலில் பட்ட பூமி மட்டும் பிரிந்து கிடக்குது. காற்றும் நீரும் வானும் நெருப்பும் பொதுவில் கிடக்குது, மனிதன் காலில் பட்ட பூமி மட்டும் பிரிந்து கிடக்குது. பிரித்து வைத்து பார்ப்பதெல்லாம் மனிதர் இதயமே, பிரித்து வைத்து பார்ப்பதெல்லாம் மனிதர் இதயமே, உலகில் பிரிவு இன்றி ஒருமை வந்தால் அமைதி நிலவுமே, அமைதி நிலவுமே அப்படின்ற அந்த வரி. உண்மையாலுமே மனுஷன் சுயநலமாக இருக்கிறதுனால தான் பிரிவு நிறைய பிரிவுகள் போயிட்டே இருக்குது. அப்படி இல்லை, ஒற்றுமை, அதாவது வேற்றுமையில் ஒற்றுமை காண்பது நமது இந்திய தேசத்தின் பெருமை. அதை நம்ம கடைபிடிப்போம். அடுத்ததாக சுவாரஸ்யமான தகவலை நிறைய இருக்குது. ஒவ்வொரு தகவலாக நான் உங்களுக்கு பகிர்ந்துக்கலாம்னு ஆசைப்பட்றேன். இன்றைய சுவாரஸ்யமான செய்தி நான் உங்களோடு பகிர்ந்துக்கலாம். இன்றைக்கி என்ன சுவாரஸ்யமான செய்தின்னு பார்க்கலாம். நம்ம வாழ்க்கையில் சுவாரஸ்யமான விஷயங்கள் நிறைய நடந்துக்கிட்டே இருக்குது. நமக்கு நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுதுன்னு அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருந்தாலும் தெரியாத விஷயங்கள் நிறைய இருக்குது. ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம தெரிஞ்சிக்கும் போது இன்ட்ரெஸ்டிங்காகவும் ரொம்ப ஈகராகவும் இன்வால்மெண்ட்டாகவும் இருக்குது.
அதனால தான் ஔவையார் அவர்கள் அன்னைக்கே சொல்லிட்டாங்க, கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலக அளவுன்னு. அந்த மாதிரி இப்போ நம்ம நிறைய தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயங்கள் ஏகப்பட்டது இருக்குது. எனக்கு தெரிஞ்ச ஒரு சுவாரஸ்யமான செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்ள நான் ஆசைப்படுறேன். ஏன்னா நீங்களும் அதை தெரிஞ்சுக்கிட்டால் நம்ம எல்லாமே வந்து வெந்ததை தின்று விதி வந்தால் சாகலாம் அப்படின்னு தான் இருக்கிறாங்க. அந்த மாதிரி இருக்காமல் ஒரு விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா கடைசி நேரத்தில் கூட சாக்ரடீஸ், கிரேட் தத்துவ மேதை சாக்ரடீஸ் அவர்கள் தூக்கில் போடுற நாள் வரைக்குமே வெயிட் பண்ணிட்டு இருந்தார். கடைசியாக ஹம்லாக் அப்படிங்கிற ஒரு விஷத்தை கொடுத்து அவரை கொன்னாங்க. அந்த விஷத்தை குடிக்க போகிறதுக்கு முன்னாடி கூட அவர் வந்து ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கலான்னு ஆசைப்பட்டார். இது தெ இதை வந்து ஒருத்தர் கிண்டல் பண்ணிக்கிறாரு. அவர் கூட ஜெயிலில் இருந்தவர் வந்து, என்னையா நீ சாக போகிற, இப்போ கூடவா போய் அதை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு. அதுக்கு அவர் சொல்லியிருக்கிறாரு, நான் சாகிறது கன்ஃபார்மு, ஆனால் சாகிறதுக்கு முன்னாடி ஒரு தகவலை தெரிஞ்சுட்டு நான் செத்து போகிறேன் அப்படின்னு அவருடைய மனப்பான்மையில் சொல்லிக்கிறாரு. அதனால் எதையுமே வந்து நம்ம அலட்சியமாகவும் ரொம்ப இதை கேர்லெஸ்ஸாகவும் இருக்காமல், அதனால தான் அந்த மாதிரி ஒரு மனப்பான்மையில் இருந்ததுனால தான் கிரேக்க தத்துவ மேதை அன்று முதல் இன்று வரை அவருடைய பேர் தத்துவவாதி, தத்துவ ஞானி அப்படின்னாவே அவர் பேர் தான் முதல்ல நம்ம சொல்கிறோம். அதனால் நீங்களும் நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கணும். தெரியாத விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டால் அது வந்து நம்மளுக்கு நெருக்கடியான நேரத்தில் நம்மளுக்கு அதாவது மன உளைச்சல் வராது, மகிழ்ச்சி தானாக வரும். எதுக்கு நான் சுருக்கமாக சொல்ல போனால், நம்ம படுற கஷ்டம் மட்டும்தான் பெருசாக நம்ம நினச்சிக்கிறோம், அப்படி கிடையாது. நிறைய வாழ்வில் சாதித்த சரித்திரம் படைத்த அத்தனை பேருமே நெருக்கடியான காலகட்டத்தை கடந்து, அதாவது துன்பமான காலத்தை கட்டத்தை கடந்து தான் இன்பமான காலகட்டத்துக்கு வந்திருக்கிறாங்க. இன்றைக்கி ஒரு சுவாரஸ்யமான விஷயம் சொல்லலாம்னு ஆசைப்பட்றேன். இன்றைய சுவாரஸ்ய விஷயம் என்னன்னா, ராஜகோபாலாச்சாரியார், அதாவது சக்கரவர்த்தி ராஜகோபாலாச்சாரியார் அவர்கள், அவர் வந்து டிசம்பர் பத்தாம் தேதி ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி எட்டாம் ஆண்டு பிறந்தார். டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு மறைந்தார். இவர் வந்து இந்திய சுதந்திர போராட்ட வீரர், வழக்கறிஞர், சுதந்திர அதாவது அரசியல்வாதி மற்றும் எழுத்தாளர். இவர் சுருக்கமாக நம்ம ராஜாஜி என்றும் மூதறிஞர் ராஜாஜி என்றும் நம்ம அழைக்கிறோம். சிஆர் அப்படின்னு சுருக்கமாக இவரை நம்ம கூப்பிடுறோம். இப்போ இந்தியாவின் கடைசி தலைமை ஆளுநர் இவர் தான். அது மட்டும் இல்லை, இந்திய தேசிய காங்கிரசின் தலைவராக இருந்திருக்கிறாரு. சென்னை மாகாண முதல்வர் மற்றும் சென்னை மாநில முதலமைச்சராக இருந்திருக்கிறாரு. இவர் முதலமைச்சராக இருந்த காலகட்டத்தில் தான் நிறைய திட்டங்கள் கொண்டு வந்தாங்க. அது மட்டும் இல்லை, மேற்கு வங்க ஆளுநராகவும் இருந்திருக்கிறாரு. மத்திய அரசின் உள்துறை அமைச்சராகவும் பதவி வகிச்சிருக்கிறாரு. அது மட்டும் இல்லை, மிக முக்கியமான, நான் சொன்னேன் இல்லையா சுவாரஸ்யமான விஷயம் ஒன்று அப்படின்னு. சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, பாரத ரத்னா விருது வந்து இந்தியாவில் மிக உயர்ந்த விருது. இந்த இந்தியாவின் மிக உயர்ந்த விருது முதலில் பெற்ற மூன்று பேர் ட்ரிபிள் ஆர், அதாவது ராஜமௌலி அவர்கள் ஒரு படம் எடுத்தார் இல்லையா, ட்ரிபிள் ஆர்னு. ட்ரிபிள் ஆர்னா ரௌத்ரம், ரணம், ருத்ரம்னு, இங்கிலீஷில் ரைஸ், ரோர், ரிவால்ட் அப்படின்னு. இந்த ட்ரிபிள் ஆர் வந்து ராஜமௌலி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் எடுத்தார். ஆனால் நம்ம தமிழ்நாட்டுக்காரங்களே முன்னால் ட்ரிபிள் ஆர் இருக்கிறாங்க. ட்ரிபிள் ஆர் அப்படின்னா முதல் ஆர் வந்து ராஜாஜி, ரெண்டாவது ஆர் வந்து ராதாகிருஷ்ணன், மூணாவது ஆர் வந்து ராமன். இந்த மூணு பேருமே இந்தியாவில் பாரத ரத்னா விருது வாங்கிய முதல் தமிழர்கள்.
முதலாவதாக ஆர் சக்கரவர்த்தி ராஜகோபாலாச்சாரி ஐயா, இரண்டாவது ஆர் டாக்டர் ராதாகிருஷ்ணன் ஐயா, மூன்றாவது ஆர் சர் சி வி ராமன் ஐயா. இந்த மூவரும் விருது பெற்ற மூன்று தமிழர்கள் ஆவார்கள்.
அந்த வகையில் இந்த இதெல்லாம் ஒரு சுவாரஸ்யமான விஷயம். இது எல்லாருமே நம்ம பாரத ரத்னா விருதுன்னா எல்லாரும் இன்றைக்கி நிறைய பேர் வாங்கியிருக்கிறாங்க. முதல் முதல்ல மூணு பேர், அதுவும் நம்ம தமிழர்கள் வாங்கியிருக்கிறாங்கங்கும் போது மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒரு பெருமைக்குரிய ஒரு விஷயமா இருக்குது. இப்போ மூதறிஞர் ராஜாஜி அவர்கள் முதலமைச்சராக இருக்கும்போது, அப்போ இப்போ வந்து சென்னை அப்படின்னாவே நம்ம ஆம்னி பஸ்ஸில் ஏறினா தூங்கிட்டு போய், அதாவது இங்கிருந்து போகும்போது ஃபெஸ்டிவல் டைமில் போகும்போது அப்படியே பெருங்களத்தூர், கூடுவாஞ்சேரி அப்படின்னு போய் செங்கல்பட்டு வரைக்கும் போயிடுச்சு. அதே மாதிரி அங்கிருந்து வரும்போதும் செங்கல்பட்டு வரும்போது சென்னை வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஆனால் அன்றைய காலகட்டத்தில், நான் சொல்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் சென்னை மாநிலத்தின் மாகாணத்தின் முதல்வராக ராஜாஜி அவர்கள் இருக்கும்போது, அப்போ குடிசை வாறு வாற்று குடிசை மாற்று வாரியத்தால் ஒரு இதை கொண்டு வராங்க, ஒரு திட்டத்தை. அப்போ வந்து நந்தனம் நந்தனம் அப்படிங்கிறது இப்போ சென்னையில் இப்போ நான் சைதாப்பேட்டை தாண்டோன்னே வர பகுதி நந்தனம். இந்த நந்தனம் அப்படிங்கிற பேர் எப்படி வந்தது அப்படின்னா, ராஜாஜி அவர்கள் முதலமைச்சராக இருக்கும்போது குடிசை மாற்று வாரிய திட்டம் வருவது. அந்த திட்டத்தில் ஒரு பேர் வைக்கலாம், அந்த நகருக்கு ஒரு பேர் வைக்கலாம் அப்படின்னு கன்சிடர் பண்ணுறாங்க. அப்போ அந்த முதலமைச்சர் எல்லாருமே அந்த அமைச்சர்கள் எல்லாம் ஒன்று கூடி அந்த செக்ரட்டரியேட் அந்த இதில் வந்து ஒன்று கூடி முடிவு செய்யும்போது எல்லாருமே வந்து ஒரு பேரை பரிந்துரை செய்கிறாங்க. என்னன்னா எல்லாருமே வாய்க்குள்ளே முணுமுணுக்கிறாங்க, இந்த பேர் வைக்கலாம் அப்படின்னு. என்ன பேர் அப்படின்னு அவர் கேட்குறாரு. அப்போ ராஜாஜி அப்படிங்கிற உங்கள் பேர் வைக்கலாம், ராஜாஜி குடியிருப்பு அப்படின்னு வைக்கலாங்கும் போது ராஜாஜி நகர் அப்படின்னு வைக்கலான்னு எல்லாரும் தன்னுடைய அபிப்பிராயத்தை சொல்கிறாங்க. அப்போ உடனே என்னது ராஜாஜி பேரா, என்னது அபத்தமாக இருக்குது, சுத்த அபத்தமாக இருக்குது, வேறு பேரே உங்களுக்கு கிடைக்கலையா, என் பேரை ஏன் அங்கே வைக்கணும் அப்படின்னு சொல்லி கடுமையாக, அதாவது கோபமாக கேட்டுட்டு வேறு என்ன பேர் வைக்கலான்னு எல்லாரும் முடிச்சிட்டு இருக்கும்போது சரி இப்படி ஒரு பேர் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஒரு தீவிர சிந்தனையில் இருக்கும்போது இறுதியாக ஒரு முடிவுக்கு வராங்க. இந்த வருஷம் தமிழ் ஆண்டில் என்ன வருஷம் அப்படிங்கும்போது நந்தன வருடம் அப்படின்னு வருது. அப்போ உடனே அந்த இடத்துக்கு குடியிருப்பு பகுதிக்கு வந்து நந்தனம் அப்படின்னு வைங்க அப்படின்னு ராஜாஜி அவங்க சொல்கிறாங்க. உடனே அந்த ஏரியாவுக்கு வந்து நந்தனம் அப்படின்னு பேர் வச்சு இன்றைக்கி அது வந்து இன்றைக்கி சென்னையில் மையப்பகுதியாக போயிடுச்சு. அன்றைய காலகட்டத்தில் அது வந்து அந்த டைமில் வந்து புறநகராக இருந்திருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது காலகட்டத்தில் அந்த நந்தனம் அப்படிங்கிற பேர் வச்சது இப்படி தான். அது மட்டும் இல்லை, நந்தனம் கல்லூரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றில் முதன் முறையாக, அதாவது சுதந்திரம் பெறாத முன்னாடியே நந்தனம் கல்லூரி துவங்கி நல்ல சிறப்பாக செயல்பட்ட கல்லூரி. அது மட்டும் இல்லை, நந்தனத்தில் ஒய்எம்சிஏ இருக்குது. அதாவது விளையாட்டு சம்பந்தமான ஒய்எம்சிஏ, அங்கே தான் கோல்ஃப் பயிற்சியும் அங்கே தான் எடுக்கிறாங்க. இதெல்லாம் வந்து ஒரு கூடுதல் தகவல். வேறொரு நல்ல சுவாரஸ்யமான தகவலோடு நான் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் சமூக பற்றாளன் ஞானசித்தன்.